ரெண்டாவது காரணம், மனிதனுக்கு ஜின்களால சோதனைகள் ஏற்படுகிறது. இதுவும் குர்ஆன்ல ஹதீஸ்ல பின்னால வந்த எத்தனையோ சஹாபாக்களுடைய வரலாறுகள், பெரும் பெரும் வரலாறுகள் அப்படின்னு இதுவும் இதுக்குரிய ஆதாரங்களும் தெளிவுகளும் இருக்கிறது. இதுவும் ஒரு வகையான சோதனை ஒரு மனிதனுக்கு ஏற்படுகிறது. இதாலே மனிதன் பாதிக்கப்படுகிறான். ஆனா ஒரு விஷயத்தை நாங்க நல்லா விளங்கிக் கொள்ளணும். எங்களோட நம்பிக்கையை சீராக்கி கொண்டு எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஜின்கள்ல இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்றதுக்கு எங்களுக்கு குர்ஆன்ல ஹதீஸ்ல சில முறைகள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த முறைகளை நாங்க செய்வோம் என்றா அந்த ஜின்களால ஒரு சிறிய அளவு கூட பாதிப்பு உண்டாக்கல, எந்த ஒரு பாதிப்பும் உண்டாக்கல. நாங்க பயப்படுறோம், நாங்க அதற்கு பயந்துட்டோம், அடிமையாகிறோம். ஏதோ தெரியாத்தனமா, பயத்தின் காரணமா. என்ன பயம்? ஒன்று பயம் கண்ணுக்கு விளங்குதில்லை, அதனால எங்களுக்கு பயம். எப்படி வருமோ என்ன வருமோ, இது ஒரு பயம். ரெண்டாவது பயம் என்னது? எங்களுக்கு அதுக்கு விருப்பமான உருவங்கள் எடுக்கலாம், எனவே நான் ஏமாற்றப்படலாம் என்ற ஒரு பயம். மூணாவது ஒரு பயம், அது நெருப்பால படைக்கப்பட்டிருக்கிறது, எனவே அதனுடைய வேகம், அது தொலை தூரங்கள் எவ்வளவு வேகமாக செல்லலாம் பிடிக்கலாம் என்ற ஒரு காரணங்களை வச்சு இந்த மூணு முக்கியமான அடிப்படையான வேற காரணங்கள் இருந்தாலும் அடிப்படையான இந்த மூணு காரணங்களை வச்சு நாங்க பயப்படுறோம். ஆனா நல்லா விலகிக் கொள்வோம் மேலான சகோதரர்களே, இந்த ஜின்கள் எங்களைய விடண்டா எங்களோட சின்ன புள்ள இருக்குதானே, வீட்டுல உள்ள சின்ன புள்ள, இந்த சின்ன புள்ளைய விடவும் முட்டாள். சாதாரண ஒரு சின்ன புள்ள ஒரு வீட்டுல பொம்மையை வச்சு விளையாடுது. இந்த பொம்மையை வச்சு அந்த விளையாடக்கூடிய புள்ளை எங்களுக்கு ஏமாத்த கஷ்டம். ஆனா இந்த ஜின்கள் இருக்குது, அந்த ஜின்களை சாதாரண பொம்மை அல்ல, சின்ன ஒரு மாவு குழி, ஒரு மாவு குழியை வச்சு சிறிய ஒரு விடயத்தை வச்சு ஏமாத்தினேன். அவ்வளவு முட்டாள், அவ்வளவு முட்டாள்தனமானவர்கள். இவர்களை தான் நாங்க பயந்து கொண்டிருக்கிறோம். ஏன் பயப்படுறோம்? அந்த நம்பிக்கை உள்ள பலகீனம். எங்களுக்கு குர்ஆன்ல ஹதீஸ்ல இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளின் மூலமாக நாங்கள் அதுக்குரிய தீர்வுகளை எடுக்காத பலகீனம். குர்ஆன்ல ஒரே ஒரு ஆயத், ஒரே ஒரு விடயம், ஒரே ஒரு வார்த்தை, இந்த அவ்வளவு ஜின்களும் கரெக்டா. எந்த சக்தி வாய்ந்த ஜின்னாக இருந்தார், எவ்வளவு பயங்கரமானதா இருந்தார். ஒரு மனிதனுக்கு ஜின் இருக்குதா இல்லையா, தனக்கு ஏதாவது பாதிப்பு உண்டாகுதா இல்லையா, அதை பார்த்துக் கொள்ளவும் வேணும். தனக்கே பார்க்க, பெரிய யாரும் போக தேவையில்லை. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். குறைஞ்சது 100 தடவை டெய்லி செஞ்சுவாங்க. எனக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்தா என் உடல்ல வித்தியாசத்தை காட்டும், எனக்கு வெளியிலிருந்து ஏதாவது பாதிப்பு இருந்தா அந்த பாதிப்புகளை காட்டும். அதை தொடர்ந்து நீங்க செஞ்சு கொண்டே வந்தீங்கன்னா அந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம் என்ற அந்த வார்த்தை அந்த ஜின்களை எரிச்சு விடும். சின்ன ஒரு வார்த்தை, அவ்வளவு பெரிய சக்தி இருக்கு. எனவே மேலான சகோதரர், நாங்க பயப்பட தேவை இல்லை. பயப்பட்ட காரணங்களை எங்களை விட்டு நீக்குவோம். அல்லாஹ்வுடைய நம்பிக்கையை உறுதியாக்கிக் கொள்வோம். குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் சொல்லக்கூடிய அந்த வழிமுறையை முன்னெடுப்போம். அந்த எல்லா வகையான ஜின்களை விட்டு எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். இது எங்களை கண்ணுக்கு விளங்காத ஒரு விதத்தில் எங்களுக்கு வரக்கூடிய ஒரு சோதனை.